Hi all cricket lovers, PPL SEASON-2 3rd and 4th டீமுக்கான பேட்டில் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா IMAYA CC versus MINGLE STARS.
3 over match 3rd 4th power பிளேயே இல்லை, power play இல்லைப்பா.
இவங்க ரெண்டு பேருக்கான டாஸ் செஷனில் வந்து MINGLE STARS toss பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க.
அஞ்சு பிளேயர் வெளியே, அவ்வளோதான்.
ஸ்ட்ரைக்கில் பிரகா, நான் ஸ்ட்ரைக்கில் வந்து சேகர். ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் மணி. IMAYA CCக்காக 3 ஓவர் மேட்ச்னு சொல்லியிருக்காங்க.
ஒயிட் சுரேஷ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதே மாதிரி சொல்கிறேன், 11 பால் ஒயிட், அது கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க.
ஃபீல்டிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இல்லை. இந்த மேட்ச் ரொம்பவே ஃபயராக இருக்க போது பார்க்கலாம்.
டோர்னமெண்ட் ஃபுல்லாக அப்படி.
ஃபர்ஸ்ட் பால் இங்கே வைடு, அகைன் ரீபால் வராரு. ஃபர்ஸ்ட் பாலே கோஸ்பார். ஐயோ பெரியாரு இங்க பிரகா.
ஷாட் ஒரு ரன் ரேட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமமோட இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பால் நம்பர் 2 மணி டு பிரகா. இந்த ball again fuller length delivery. Fielder அங்கே மிஸ் பண்ண ரெண்டாவது ரன் ஓடுவாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, இங்கே ஒரு சிங்கிள் தான்.
குட் பேட்டிங்.
இப்போ நான் ஸ்ட்ரைக்கர் இருந்த பேட்ஸ்மேன் சேகர் ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. பால் நம்பர் 3. ஐயோ குட் பால், நல்ல ஒரு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பில் போட்டார்.
ஒவ்வொரு பேட் பாலுமே இந்த மேட்சுக்கு ரொம்ப ரொம்ப
இங்கே டாட். 3 ஓவர் அப்படிங்கிறதுனால அட்டாக்கிங் இன்டர்னோட தான் பேட்ஸ்மேன் இருப்பாங்க. பார்க்கலாம், ரெண்டு பேட்ஸ்மேனுமே ஹார்ட் ஹிட்டர்ஸ். குட் ஷாட், சொன்ன ஒன்று அடிச்சிருக்காருங்க.
நான் சொன்ன மாதிரி தான் இமாலயா
ஐயோ ஹியூஜ் ஒன், தென்னை மரம் அந்த தோப்புக்குள்ளேயே அடிச்சிருக்காரு இங்கே சேகர். ஆளுக்கு ஒவ்வொரு சிக்ஸர் பெரிய ஷாட் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
பாலை பார்த்து
Ball number 5 Mani to Sekar. Good shot again. ஐயோ இதுவும் அதை விட பெரியாருங்க.
இமாலயா பால் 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 உள்ள வருது.
இங்க ஃபீல்டர் அண்ணாந்து பாக்குறாரு, ஆனா எல்லாமே வான வேடிக்கை நிகழ்த்திட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஓவர்லயே 20 ரன்ஸ் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
முதல் ஓவரிலேயே 3 பிரம்மாண்ட சிக்ஸர்களை கிளியர் பண்ணியிருக்காங்க Mingle Stars batters.
3 சிக்ஸு, ஒரு வைடு, ஒரு சிங்கிள், ஒரு dot.
Last ball of the first over. ஐயோ ஒரு இன்சைட் எட்ஜ், ஒரு பாடியில் பட்டு கரெக்டாக கீப்பர் கையிலே வந்திருக்குங்க.
மிக நேர்த்தியாக போடப்பட்ட பந்து. ஒரு ஓவருக்கு 20 ரன் அப்படிங்கிறது மாபெரும் ஸ்கோர்.
இந்த ஓவர் லாஸ்ட் பால் டாட்டோட முடியுது. முதல் ஓவர் முடிவில் MINGLE STARS 20 ரன்னுக்கு நோ லாஸ் ஆடி இருக்காங்க.
ஏன்னா MINGLE STARS கிட்ட பவுலிங் லைனப் நல்லா.
செகண்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பிரவீன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சேகர் ஸ்ட்ரைக்கில், சாரி பிரகாஷ் ஸ்ட்ரைக்கில். ஒரு slower full toss தான், ஆனால் connect பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஷவுட்டை பார்த்தோம் அவர்கிட்ட இருந்து.
Dot ball, experience versus aggression.
இங்கே டாட் லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்த செகண்டரி பால் ஸ்ட்ரைக்கில் பிரகா. குட் ஷாட். ஐயோ வான் உயர் அடிச்சிருக்காரு பெரிய ஆறு.
Shot, மிகப்பெரிய இமாலய அடி.
அந்த காருகளை தாண்டி ஆடியன்ஸ்குள்ள போய் விழுந்திருக்கு.
பாலை எடுத்து கொஞ்சம் குயிக்காக கொடுங்க.
ரெண்டு பேட்ஸ்மேனுமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த 3 ஓவர் மேட்ச்ல 50 ரன்னுக்கு மேலே எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் வைக்கலாமா அப்படின்னு பார்க்கலாம்.
லீடிங் ரன் ஸ்கோரர்ல யோகானந்தம் ஃபர்ஸ்ட்ல இருந்தாரு. பிரகனுக்கும் அவருக்கு ஒரு
Next one, slower full toss, fielder clear பண்ணியிருக்கு.
great batting.
சேஸ் பண்றாங்க.
தொட்டதெல்லாம் பொண்ணு,
பவுண்டரி.
தொட்டதெல்லாம் பொண்ணு.
பிரகா அன்ஸ்டாப்பபிள்.
இன்னொரு 4 ஆர் 6 அடிக்கும் பட்சத்தில் யோகானந்தனை பீட் பண்ணி பெஸ்ட்
ரெண்டு பேட்ஸ்மேனுமே இங்கே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க இந்த 3 ஓவர்ஸ் மேட்ச்ல. ஃபோர்த் ஒன் எட்ஜ், கிளியர் நிக் இருந்துச்சு இங்கே. பிரகா சூப்பரான ஒரு இன்னிங்ஸ், ஒரு ஃபைன் இன்னிங்ஸ்னு சொல்லலாம். நல்ல ஒரு அவரோட அட்டாக்கிங் இன்னிங்ஸோட உள்ள வந்தாங்க. அதே மாதிரி அவரோட ஜாபை கரெக்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காரு.
யோகா பெஸ்ட் பேட்ஸ்மேன் அவார்டை சிங்கிள் ஹேண்டாக தூக்கிட்டு போக போறாரு பிரகா.
5 பால்ல 6 பால்ல 17 ரன் ஆடி இருக்காரு.
ஒரு 4 ரன் வித்தியாசத்தில் அதை வந்து இந்த டோர்னமெண்ட்ல
ஒரு பவுண்டரி, 2 மேக்ஸிமம். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டவுன் இங்கே யோகா வந்திருக்காரு. இது வரைக்கும் இந்த சீசனில் அதிக ரன்ஸ் அடிச்சது இவர் தான். ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் பாலே கேட்ச்க்கான opportunity.
experience, இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ்.
Back to back wickets எடுத்திருக்காரு இங்கே Praveen. Last ball of the second over. Good shot. ஐயோ இவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலும் மார்வலஸ் ஹிட்டுங்க.
மீண்டும் ஒரு பேட்ஸ்மேனை நம்பி இறக்கி விட்டாலே அந்த பேட்ஸ்மேன்கிட்ட ஒரு பொட்டன்ஷியல்
சூப்பராக கிளிக் பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர். இந்த ஓவர் 17 ரன் ஓவராக போயிருக்குங்க. 2 மேக்ஸிமம், ஒரு பவுண்டரி, 2 விக்கெட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
கிரேட் கேப்டன் கௌதம்.
2 ஓவர் முடிவில் மிங்கிள் ஸ்டார்ஸ் 37 ரனுக்கு 2 wicket.
கௌதம் இறக்கி விடுற பேட்ஸ்மேனைய ஏலத்தில் ஆப்ஷனில் எடுக்கிற Player இருக்காரு.
Third and last over போகிறதுக்காக இந்த மேட்ச்சில் வினித் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
சுஜா பெஸ்ட் கேட்ச் வரல, பொம்மையோட கேட்ச் பிடிச்ச சுஜா இமயா சிசிக்கு அகேன்ஸ்டா.
அவங்க டீமோட கேப்டன். இது வரைக்கும் இந்த பிபிஎல் SEASON-2வில் வந்து லீடிங் விக்கெட் டேக்கராகவும் இருக்காரு, நல்ல எக்கனாமிக்கலாகவும் போட்டிருக்காரு. இந்த ஓவர் கண்டெயின் பண்ணி கொடுப்பாரா? ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா ஃபுல்லர் டெலிவரி. ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு. ஐயோ, என்ன இங்கே நடக்குது? பவுண்டரியாக போயிருக்குங்க அது. ஒரு நல்ல பால் தான் போட்டார்.
4.
ஒரு சிங்கிள் போக வேண்டிய பாலை பவுண்டரியாக வந்து கன்சீட் பண்ணியிருக்காங்க ஒரு ஃபீல்டிங் ஒரு அசால்ட்டுனால. 4 runs. Ball number 2, Vineeth to Sekar. ஒரு ஸ்லோயர் ஒன், நல்லா ஷார்ட் ஆஃப் delivery, லோயராக வந்துச்சு.
Vineeth leading wicket taker.
இங்கே பேட்டில் பட்டு ஒரு பாட்டில் பட்டு கொஞ்சம் அவே போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன், ஐயோ அகைன் ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டம்.
காற்றில்
ரன் அவுட்டாக இருக்குமா? இங்கே கீப்பர் வந்து ஸ்டெம்பில் அடிக்க பார்த்தாரு, ஆனால் மிஸ் ஆகிருக்கு. அதையும் மீறி நல்ல ஃபீல்டிங். இங்கே ஒரு சிங்கிள் மட்டுங்க ஓவர் த்ரோவில் ஒரு நல்ல fielding.
great stop, great stop, great stop.
Next one, இங்கே சேகர் ஸ்ட்ரைக்கில் இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காரு. ஐயோ, Himalaya அடி, ஒரு ஹிமாலயன் சிக்ஸ் சொல்லலாம்.
Himalaya. இதோ நீங்கள் ஆவலுடன் ரியல் பிரசிடன்ட் குட்டிப்புலி சூரி 6 மணிக்கு முன்னாடி வண்டி கொண்டு வந்து நிறுத்திடணும்.
சேகர் கிளியர் பண்ணுற நாலாவது மேக்சிமம், சாரி மூணாவது மேக்சிமம்.
அதுக்கப்புறம் கண்ணு தெரியாத பட்சத்தில் வந்து லேண்ட் பண்ணிட்டாரு.
இந்த மேக்சிமமோட டீம் ஸ்கோரும் நல்லா பில்ட் ஆயிருக்கு. அதிரடி ஆடிட்டு இருக்காரு.
ஹெல்ப் பண்ணாரு, ஹெல்ப்பா இருந்தாரு.
லாஸ்ட் 2 பால்ஸ். கேட்சா வெளியே வா அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த விக்கெட்டையும் எடுத்தா Gowtham.
High in the air, good taken.
13 wicket.
கரெக்டாக எடுத்திருக்காங்க அண்டர் பாலுக்கு கீழே நின்று.
பக்கத்திலேயே யாரும் போக முடியாத அளவுக்கு ஒரு பெஸ்ட் பேட்மேன், கிளாசிக் பேட்மேனா ரீட்டைன் பண்ணாங்க இமயா.
இங்கே வந்து சேகர் அவரும் ஒரு ஃபைன் இன்னிங்ஸ். 7 8 பால்ல 23 ரன் ஆடி இருக்காரு.
பட் லாஸ்ட் சீசன்லையும் சரி இந்த சீசன்லையும் சரி
3 மேக்ஸிமம், ஒரு boundary. Last ball of the first innings. Holder ஸ்ட்ரைக்கில் ஒரு லோயர் ஃபுல் டாஸ் பாலை சூப்பர் பால் ஃபிளிக் ஆடி இருக்காரு.
அழகரையா சிவகங்கை சீமையிலிருந்து வந்து அழகரையா
அது பவுண்டரியாகவும் மாறி இருக்குங்க. இங்கே அழகர் அவரோட பங்குக்கு ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு. முதல் இன்னிங்ஸோட முடிவில் மிங்கிள் ஸ்டார் சொன்ன மாதிரியே 50 ரனை கடந்திருக்காங்க.
குரூப்ல டூப்பு அழகர் அடிக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் 1000 ரூபாய் முடிஞ்சா
53 ரனுக்கு 3 விக்கெட் இழந்திருக்காங்க. 54 ரன் வந்து இமயா சிசிக்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
குரூப்ல டூப்புன்னு சொல்றாங்க.
Stay tuned for second innings.
Score please.
Great to be பேக்கிங்க.
வரேன் வரேன் வரேன்.
செகண்ட் இன்னிங்ஸில் வந்து 54 ரன் சேஸ் பண்ணுறதுக்காக பேட்டர்ஸ் இருந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் பொம்மை, நான் ஸ்ட்ரைக்கில் வந்து வினித்.
டேய் டக்குன்னு சாப்பாடு
ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் ஹோல்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே dot.
பெட்டர் பவுலிங் எடுத்தால்
Ball number 2, good shot. பொம்மை வந்து ஃபோல்டு பண்ணி அடிச்சிருக்காரு. நீங்க கோஸ் ஃபார் 6.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஐந்து அடிக்கும் மொட்டை அடிக்கும் மொட்டை அடிக்கும் விக்கெட்.
பெரியார் இவரும் திருப்பி அடிச்சிருக்காரு. அவங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் என்ன பண்ணாங்களோ இவரும் அதை திருப்பி பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பொம்மையை ஆட்டம் இழக்க செய்தால் மொட்டை டு மொட்டை என்று.
மேட்ச் பார்க்கலாம். அதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டாரு பொம்மா. பால் நம்பர் 3. ஐயோ, நல்ல ஒரு ஃபேசி டெலிவரி, நல்லா ஃபுல்லராக வந்தார்.
ஓ சுஜாத்
இங்கே dot. Next one, out side ஆஃப்ல போட்டார். அங்கே ஃபீல்டர் வச்சிருக்காங்க கவர்ஸில்.
லைட் ஃபெயிலியரும் ஆனதுக்கு அழகருக்கு ஒரே
ஒரு சிங்கிள். பால் நம்பர் 5 இங்கே ஸ்ட்ரைக்கிங் எல்லாம் வினித். நல்ல விக்கெட்டுக்குள்ளேயே நின்றுருக்கு.
ஐயோ
பொம்மா ரன்னிங்கில் இருக்காரு.
அழகரையாவை பதம் பார்க்கப்பட்டது.
இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால், லாஸ்ட் ரெண்டு பாலுமே ஒயிட் பார்த்துருந்தோம். மட்டைக்கு அடிச்சிருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள். முதல் ஓவரை 12 ரன்னுக்கு போட்டிருக்காங்க அழகர்.
இமயா சிசி பவுலர்ஸ் ஒன்றும் பேட்ஸ்மேன்ஸை குறை சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது.
At the end of the first over Imaya CC 12 for no loss. First over முடிவில் MINGLE STARS 20 run ஆடி இருந்தாங்க.
ஓவருக்கு ஒரு 10 12 அடிச்சு பார்க்கணும்.
இவங்க அவங்களோட 8 ரன் பிஹைண்டில் இருக்காங்க.
ஓவருக்கு 20ன்னா என்ன பண்ணுறது?
செகண்ட் ஓவர் போறக்காக பவுலர் பிரகாஷ், ஸ்ட்ரைக்கில் வினித். 40 ரனுக்கு மேலே ஆடணும். ஃபர்ஸ்ட் பால் நல்லா ஸ்டாப். ரன் அவுட்டுக்கான ஒரு அட்டெம்ப்ட். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் குயிக்காக ஆடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பொம்மா.
பொம்மையும் அடி.
எஸ், குட் ஷாட்.
அடடடடடா, 6 பிளச்சர் அடிச்சிருக்காங்க.
ஃபிளாட்டா ஒரு 6. பொம்மா பேட்ல இருந்து ஒரு ரெண்டாவது 6.
குணா ஒரு 5000.
நெக்ஸ்ட் ஒன் பிரகா டு பொம்மா. எகைன் ஒரு ஸ்லோயர். இது செம்ம கனெக்ஷன்.
பொம்மை இன்னும் கேம் இருக்கு அப்படின்னு காமிச்சிட்டு இருக்காரு.
ஐயோ, good shot. Back to back maximum clear பண்ணுறாரு. அவர் பேட்ல இருந்து ஒரு மூணாவது மேக்ஸிமம். அடுத்த 9 பால்ல 29 ஆடணும்.
அடுத்த பால் கொடுங்க, டைம் இல்ல.
ஹேட்ரிக் சிக்ஸஸ் எடுப்பாரா? அடிச்சிருக்காரு. ஆனா இது கேட்சா வெளியே வான்னு மட்டும் பார்க்கலாம்.
பொம்மை கரகாட்டம் ஆடிட்டு இருக்காரு சேகரனன் கையில். தஞ்சம் புக ஆட்டமிலிருந்து வெளியேறுகிறார் பொம்மை.
இங்க பொம்மா இவரும் ஒரு அதிரடி இன்னிங்ஸ் சூப்பராக ஆடினாரு.
சஜி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க டீம்ல பிரகா சேகர் என்ன பண்ணாங்களோ அதை தொடர்ந்து ரிப்பீட் பண்ணார்.
இங்க
இவரும் வந்து 6 7 பால்ல 19 ரன் ஆடி இருக்காரு.
என் தம்பி வந்து அடிக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் 7000.
3 மேக்ஸிமமோட ஒரு விக்கெட் விடுறாரு. நியூ பேட்ஸ்மேன் விஸ்வாவுன்னு 8 பாலுக்கு 29. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயர் டெலிவரி தூக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்றேன்.
2 விக்கெட்.
குட் டேக்கன் அழகர்
அழகரையா விழுந்து பெஸ்ட் கேட்சுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே பேக் டு பேக் 2 விக்கெட்ஸ். இங்கே பிரகா பேட்டிங்லையும் நல்ல கண்ட்ரிபியூஷன், அதை தொடர்ந்து பவுலிங்லையும் 2 விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த மேட்ச்ல ஒரு சிறந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் ஹேட்ரிக் விக்கெட்டை வீழ்த்துவாரா பிரகா? குட் பால்.
பிரகா மிக நேர்த்தியாக வீசி I think most valuable player.
இந்த ஓவரில் ஒரு என்ன மேஜிக்கல்னா லாஸ்ட் 2 பால் வந்து பொம்மா six அடிச்சிருந்தாரு. நம்ம ஹேட்ரிக் சிக்ஸஸ் போகுமான்னு கேட்டிருந்தோம்.
Score
அதுக்கப்புறம் அடுத்த 2 விக்கெட் எடுத்து ஹேட்ரிக் விக்கெட் போகுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு நல்ல பவுலிங் பண்ணியிருக்காரு பிரகா. ரன்ஸை கன்சீட் பண்ணியிருந்தாலும் 2 over முடிவில் இமயா சிசி 25 ரனுக்கு 2 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
bowler Sadiq 29 வேணும்.
இந்த மேட்சோட லாஸ்ட் ஓவர் போடுறதுக்காக சாதிக்கு வந்திருக்காரு. 29. ஃபர்ஸ்ட் ஒன் வினித் ஸ்ட்ரைக்ல புல்லட் ஷாட். ஃபீல்டர் வந்தார், அவரையும் தாண்டி ஒரு பவுண்டரி நினைக்கிறேன். புல்லட் வேகத்தில் திருப்பி அடிச்சாருங்க இங்கே வினித். அவங்க டீமோட கேப்டன் போராடுவார்னு நினைக்கிறேன். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி. 6க்கு 29 இருந்துச்சு, இப்போ 5க்கு 25. குட் ஷாட், மட்டைக்கு அடிச்சிருக்காரு. வெளியே வா. இதுவும் ஒன் பவுன்ஸ்ல boundary. Back to back boundaries. Vineeth அவங்க டீமுக்காக கடைசியில் போராடிட்டு இருக்காரு. வின்னிங்க மார்ஜினை நெருங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். 4க்கு 4 பெரிய ஷாட் வேணும். வினித் பண்ணுவார் அவங்க டீமுக்காக?
சீசன் 2ஓட
பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்ச ஷாட்
கேட்ச் வந்திருந்தா கேட்ச்.
ஒயர்ல பட்டிருக்குங்க. அன்பார்ச்சுனேட்லி இந்த பால் எந்த ரன்னும் இல்லை, டாட்ல கவுண்ட் ஆகுது.
இமையாக்கு மட்டும்தான் ஒரு எலக்ட்ரிக் சீசன் 2ஓட கொடை நன்கொடையாளர்களாக முதல் பரிசினை Suresh Vishalji
3ல 21. பெரிய ஷாட், நல்லா வான அளவில் போயிட்டு இருக்கு. எடுத்துருவாங்களா? Yes, good taken. Yes, keeper gone. Vineeth 8 ரன்ல அவரோட விக்கெட் வர்றாரு.
Pattukkottai அடிக்கும்.
எனக்கு சாரி 11 ரன்னுக்கு ஆடி இருக்காரு. 7 பால்ல 2 பவுண்டரி. 2 பாலுக்கு 21 வேணும்.
5000 ஒரு 500 ராசி Guna உண்மையான சொல்லியிருக்கான்.
New batsman Parthiban. சாதிக் அவரோட நெக்ஸ்ட் ஒன் குட் பால், நல்ல pacey one.
சிக்ஸ் அடிச்சா
Last ball of the PPL season 2, 1க்கு 21.
அடிச்சா 6000.
இந்த பாலும் டாட்.
அப்ப
இந்த மேட்சை வந்து மிங்கிள் ஸ்டார்ஸ் 20 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி தேர்ட் பிளேஸை சீல் பண்ணியிருக்காங்க.
ஒரு பால் என்ன பேர் சொல்லிட்டான்.
அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நம்ம covaicricket 360 சார்பா. இந்த மேட்ச் நல்லா ஃபயராக போச்சு. நல்லா ஃபைட் பேக் கொடுத்த இமாயா சிசிக்கும் ஒரு டஃப் லக்குன்னு சொல்லிடலாம்.
தேவையில்ல, ஒரு 2 பால் எடுத்திருக்கலாம், தவறில்லை.
ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
எல்லாரும் ஒரு ஃபியூஜி
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கப் செரிமனி ஸ்டார்ட் ஆக போகுது.
லைட் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் பட்டாசு பதம் பாக்குறாங்க, கண்ணு தெரியாது.
நம்ம டேட்டா கப் செரிமனி பார்த்துடலாம்.
ஃபியூச்சர் ஸ்டார்ஸோட இளங்கோவோட வேல்யூ என்னன்னு இவ்வளவு நாள் நீங்க தெரியாம இருந்திருப்பீங்க. உண்மையாவே இளங்கோ இல்லைன்னா தேர்ட் பிரைஸ்லயும் சரி, அந்த செகண்ட் ரவுண்ட்லயுமே அவர் அடிச்ச அந்த கடைசி குரூசியல் ரன்ஸ் தான் வந்து கண்டிப்பா இது வந்துச்சு. இளங்கோ வந்து நம்ம எவ்வளவு வந்து நீங்க யூஸ் பண்ண நம்மளாம் நம்ம பொள்ளாச்சி பிளேயர்ஸ் இல்லாம வெளி பிளேயர்ஸ் நம்ம வச்சு இது பண்ணிட்டு இருக்கோம். உண்மையாவே நல்ல நிறைய பொள்ளாச்சி பிளேயர்ஸ், யாசரெல்லாம் நான் உண்மையாவே ரெட் டென்னிஸ்ல அவ்வளோ பெரிய பெரிய இம்பாக்ட் எல்லாம் பண்ணி நான் பார்த்ததில்லை. யாசர் நல்லா விளையாண்டான். ஆதிஸ் எங்க போனாலும் கேட்ச பறந்து பறந்து பிடிச்சிருந்தாரு. கார்த்தி, கிளப் 41ஓட கார்த்தி, அவரும் என் தம்பி சஜி எல்லாருமே வந்து இப்பதான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க கண்டிப்பா. அப்புறம் மிங்கிள் ஸ்டார்ல சாதிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன்லாம் இப்பதான் பாக்குறேன். சுஜா பெஸ்ட் கேச்சர் வந்து இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் கேச்சரே வந்து சுஜா தான். பொம்மையோட கேட்ச் பிடிச்சிருந்தாரு. ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு குரூசியல் கேட்ச் அது, சூப்பரா பிடிச்சிருந்தாரு. இந்த பிபிஎல் வந்து மணி பேஸ்டுலயோ இல்ல ஒரு பெருமைக்காகவோ இது நடத்தல, பொள்ளாச்சி பிளேயர்ஸை கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஐடியால தான் இது பண்ணிட்டு இருந்தோம். சீசன் 1ம் சரி 2வும் சரி, சீசன் 3 வந்து அது பின்னாடி பார்ப்போம். பிபிஎல் 1ம் சரி, எனக்கு பிபிஎல் சீசன் 2வும் சரி, அப்ப நாங்க கேட்டதுமே எந்த ஒரு தயக்கமும் இல்லாம என்ன ஏது எப்போ அதெல்லாம் இல்ல. அந்த பிபிஎல் சீசன் 1 முடிஞ்சு 2 மாசத்துலயே இதை நாங்க சொன்னோம். பரிசு தொகையாகட்டும் கப்பாகட்டும், எங்க மாமா பிரம்மஸ்ரீ டாக்டர் சரவணன் சுவாமிஜி அவர் 4 கப்புமே எப்ப நாங்க டோர்னமெண்ட் நடத்தினாலும் கண்ணை மூடிட்டே என்ன பண்ணாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ற அவரு. எந்த நிலைமையிலுமே எங்களுக்கு வந்து சப்போர்ட் இப்போ இல்லை, முன்ன இருந்தே அவங்க தான். அடுத்தது நாங்கள் ப்ரைஸ் மணின்னு நான் கேட்டதுமே நான் வெளியெல்லாம் நாங்கள் போயிட்டு எந்த ஒரு நம்ம ஊர்லேயும் சரி வேற எந்த கட்சி இதை ரிலேட்டடாக வரக்கூடாதுன்ட்டு என்னோட நண்பர்களும் என்னோட சக தோழர்களுமான சுரேஷ் விஷால்ஜியும் மனோஜ் விஷால்ஜியும் மிங்கிள் ஸ்டார்ஸ் நண்பன் சிசி உரிமையாளர் கௌதம் ஆகட்டும் சந்தோஷ் ஆகட்டும் ரியல் ஹிட்டர்ஸ் எல்லாருமே அந்த பரிசு தொகை வந்து கேட்டதுமே வந்துட்டு முகஞ்சுளிக்காம கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிபிஎல் சீசன் இவங்க எல்லாம் இல்லைன்னா கண்டிப்பா நடந்திருக்காது. ரொம்ப ரொம்ப மனசார ரொம்ப நம்ம ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் இது வந்து ஒரு மணி இம்பேக்டுக்காக நான் பண்ணல, நிறைய விஷயங்கள் இது வெளியே எனக்கு காதுபட கேட்டுச்சு.
நான் இதை பற்றி பெருசாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. பொள்ளாச்சி பசங்க மட்டும் விளையாடணும், இதில் நிறைய பசங்க வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்ணி விளையாண்டுச்சு. என்னோட நாட்களை வீணடிச்சுட்டு நான் அதை நடத்தணுங்கிற ஒரு நெசசரி இல்லை. பட் இருந்தாலும் நிறையா ஒரு பேட் கமெண்ட்ஸ் நான் காதோட வந்துச்சு, என் டைரெக்டாக வரல. ரொம்ப thanks எல்லாருமே வந்ததுக்கும் சரி, பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கும் சரி. IMAYA CC ஆகட்டும், IMAYA CC எல்லாம் எனக்கு குணா, நவீன் அண்ணா எல்லாருமே ரொம்ப எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டாக எந்த இது சொன்னாலும் எல்லாத்துக்குமே இது. இந்த டைம் கிளப் 41 ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த டோர்னமெண்ட்லேயே நம்பர் 1 சப்போர்ட்டர்னா கிளப் 41 தான். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு அது சப்போர்ட்டாக இருப்போம்னு சொன்னேன். கிளப் 41 ஓனருக்கும் சரி, அந்த டீமுக்கும் ரொம்ப நன்றி. இளங்கோவன் இந்த டைம் தான் மொதல் டைம் வந்து டீமை ஓனர்ஷிப் எடுத்தார். லாஸ்ட் டைமும் அவர் இருந்த டீம் தான் கப் வின் பண்ணுச்சு, இந்த டைமும் அவர் இருந்த டீம் தான் கப் வின் பண்ணியிருக்கு. அவர் ஒரு லக்கி சாமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. செமி வர்றப்பவே இளங்கோ டீம் தான் கப் அடிக்கும், ஏன்னா அவனுக்கு ஒரு லக் இருக்குங்கிற மாதிரி கிரவுண்டே பேசினாங்க. அது எல்லாருமே பேசினாங்க, காதோட கேட்டேன். வாழ்த்துக்கள் இளங்கோ. சீசனோட பெஸ்ட் பவுலரா பிபிஎல் சீசன்னா வினி இந்த டைமும் பெஸ்ட் பவுலரா SEASON-2ல
Best bowler of the tournament Vineeth வாங்குறாரு.
செயல்படணும்.
யோகானந்தன் 17 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. Best batsman of the award வாங்குறாரு.
நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, நமக்கு இப்பதான் தெரிய வருது.
பிபிஎல் சீசன் 2ஓட best batsman Yoganandam.
பிரகான பீட் பண்ணி பொள்ளாச்சிக்குள்ள ஒரு பெஸ்ட் பேட்ஸ். ரொம்ப குவாலிட்டினா என்னன்னு brother சிசில இருந்து வர பசங்களாம் இப்ப ரீசெண்ட் டைம்ல பக்காவா செயல்பட்டு இருக்காங்க.
Best emerging player Giri அவர் வாங்குறாரு கிளப் 41 டீமுக்காக. பெஸ்ட் கீப்பர் அவார்டு வந்து பிரகா வாங்குறாரு.
எந்த ஒரு டோர்னமெண்டா இருந்தாலும் ஏதோ ஒரு டிராஃபி இவர் நேம்ல இருந்துட்டே இருக்குன்னு பாக்குறேன்.
சுஜா பொம்மையோட சரியான கேட்ச பிடிச்சாரு, டைவ் அடிச்சு.
உத்வேகமா இருக்குன்னு பாக்குறேன்.
அவருக்கு வந்து best catch of the award வாங்குறாரு.
பெஸ்ட் கேட்ச், சூப்பரா கேட்ச் பிடிச்சாங்க. எல்லாமே கொஞ்சம் electrician support, எங்க கிரவுண்டுக்கு சப்போர்ட், தண்ணி ஆகட்டும், இந்த வீடு
மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் ஜேபி வாங்குறாரு ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் டீமுக்காக. Best captain of the award வாங்குறாரு இம்ரான்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
கிளப் 41 டீமை நல்லா வழிநடத்தி ஃபைனல் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தார். அதற்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
Final
Final man of the match வந்து ஜேபி வாங்குறாரு.
man of the match JP.
ஃபைனலில் ஓவராலாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு.
ரொம்ப ரொம்ப பொள்ளாச்சியில கண்டெடுக்கப்பட்ட ஒரு தங்கங்கிற மாதிரி Gowthaman mingle sir நண்பன் சிசி உரிமையாளர் நான்காவது அதற்கான கோப்பையையும் டாக்டர் நாங்கள் கேட்டப்ப எல்லாமே எங்களுக்கு ஒத்துழைச்ச முகம் சுளிக்காம அனைத்து பரிசுகளையும் கோப்பைகளையும் எங்களுக்காக வழங்கிய சரவணன் எங்கள் உறவுகளிலும் ஒன்று.
அவருக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஃபோர்த் பிளேஸை IMAYA CC super Kings வாங்குறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். MINGLE STARS 3rd பிளேஸை வாங்குறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
ஃபைனல் ரேஸ்ல வந்து ரன்னர்ஸா வந்திருக்காங்க.
இந்த பிபிஎல் சீசன் 2ஓட ரன்னர்ஸ் ஆகுறாங்க கிளப் 41.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு இந்த பிபிஎல் சீசன் நடத்துனதுல இந்த சரி.
உங்கள் டீமு எல்லோரும் வந்து வாங்கியிருக்காங்க கப்பை. உங்கள் டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
ஏன்னா ஒரு நியூ டீம்ஸ் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பிபிஎல் சீசன் 2ஓட சாம்பியன்ஸ் ஆகுறாங்க FUTURE STARS.
இந்த அனைத்து கோப்பைகளையும் எங்களுக்கு ஒரு மனதார எங்களுக்கு வழங்கிய பிரம்மஸ்ரீ டாக்டர் சரவணன் சுவாமிஜி அவர்களுக்கு.
அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
covaicricket 360க்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.